நல்லதே நடக்கும் என் பிள்ளைக்கு. அழுது விடாதே. கடைசி நொடியில் கூட உனக்கு இந்த கந்தன் அற்புதம் செய்வேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய பிரச்சனைகள் அத்தனையையும் உன் அப்பன் நான் அறிவேன். உன்னுடைய கலங்கிய கண்ணீரை காணும் பொழுதெல்லாம் என் மனம் மிகவும் வேதனையுற்றது. என்னுடைய வேல் பூண்ட கரங்கள் உன் துயரை துடைக்கவே உன் கண்களில் இருந்து வடியும் கண்ணீர் என் கைகளில் படிந்துள்ளது. அதனை துடைக்கும் பொறுப்பு உன் அப்பன் இந்த கந்தனுடையது. கவலைப்படாமல் இரு என் குழந்தையே. இங்கு கடைசி நேரத்தில் கூட மாறிய ஆட்டங்கள் பல உண்டு. உனக்கான அற்புதத்தை நான் நடத்த வேண்டும் என்று நினைத்து விட்டால் சர்வ நிச்சயமாக அதை நடத்தாமல் எங்கும் சென்று விட மாட்டேன். நான் அற்புதங்கள் செய்யும் பொழுது நீயே உன் அப்பன் என்னிடத்தில் வந்து நன்றியும் கூறுவாய். அந்த தருணத்தை நான் உனக்கு நிச்சயமாக ஏற்படுத்தப் போகின்றேன். நீ செய்கின்ற வேலைகளில் எல்லாம் சிறு சறுக்கல்கள் ஏற்பட்டு விட்டாலும் கூட அதற்கு நீ பயந்து விடாதே. பதற்றம் கொள்ளாமல் தைரியமாக அடுத்த அடி என்னவோ அதனை நீ எடுத்து வைக்க பழகு. கலக்கம் கொள்ளும் நேரம் என் பிள்ளை உனக்கு வாழ்க்கையில் வருகிறதா? உடனே அப்பன் முருகன் என்னை நினைத்துக்கொள். உன் கந்தன் என்னை நீ நினைத்து கொண்டாயானால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் மனதில் இருக்கின்ற கவலைகள் எல்லாம் மறந்து உனக்குள் தானாகவே தைரியம் பிறக்கும். உன்னுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையுமே உன்னை முன்னெடுத்துச் செல்லும். பல்வேறு கஷ்டங்களை கடந்து வந்துவிட்டேன், இன்னமும் பல சோதனைகள் வருகிறதே என்று என்னிடத்தில் புலம்பாமல் என் பிள்ளையே, நிச்சயமாக நீ புலம்புவதை நிறுத்திவிட்டாலே உன் அப்பன் முருகன் நடத்துகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெரிய வரும். நீ மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வாய், எதற்காக புலம்புகின்றீர்கள், நடப்பது தானே நடக்கும், தேவையில்லாது புலம்பிக் கொண்டு உன் மனதை ஏன் கெடுத்து கொள்கிறாய் என்று. ஆனால் உனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது அதே தவறைத்தான் நீயும் செய்து கொண்டிருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. நான் உனக்கு அற்புதங்கள் செய்வதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஏதாவது ஒரு வழியில் அல்லது யாராவது ஒருவர் உனக்கு நிச்சயமாக இறுதி நேரத்தில் வந்து உதவி செய்வார். அப்படி யார் செய்கின்றாரோ அது இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அற்புதம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை கைவிட்டு விட மாட்டேன். இந்த கந்தன் நான் நிச்சயமாக என்மேல் முழு நம்பிக்கை வைத்து நீ என் மீது கொண்ட நம்பிக்கைக்கு நான் நிச்சயமாக உனக்கு உண்மையாகவும் உனக்கான சத்தியத்தையும் செய்து கொடுக்கின்றேன்.
என்மேல் உனக்கு சிறு சந்தேகம் இருந்தால் கூட நிச்சயமாக இந்த வாக்கினை உன்னால் கேட்க முடியாது. நீ முடியாது என்று நினைத்த காரியத்தை எல்லாம் இந்த கந்தன் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். அந்த விஷயங்கள் அத்தனையும் இறுதியில் சுபமாக்கி முடித்து தருவேன். எப்பொழுதும் என்னை பார்த்து என் பிள்ளை சொல்கின்ற ஒரு வார்த்தை, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, இந்த கந்தனுக்கு குறைவில்லை மனமே என்று என் பிள்ளை நீ சொல்கின்ற வார்த்தைகள் என்றென்றும் இந்த கந்தனை உன்னை தேடி வர வைத்து கொண்டிருக்கின்றது. கந்தனினுடைய வேல் பூண்ட கரம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துயரை எல்லாம் களை தெரியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது. அதே நேரத்தில் யாருக்கும் பாரமாகவும் வாழக்கூடாது. வாழ்த்தினாலும் சரி, இந்த உலகம் உன்னை தாழ்த்தி பேசினாலும் சரி, நீ அமைதியாகவே இருக்க பழகு. ஏனென்றால் அவர்களுக்கு இந்த காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். அது எப்படி சொல்லும் தெரியுமா? நீ எப்படி வாழ்ந்து காட்டுகிறாய் என்பதை பொறுத்து இந்த காலம் அவர்களுக்கு நல்ல பதிலை கொடுக்கும். உன்னை என்னவாக அவர்கள் நினைத்தார்களோ அதுவாக நீ இல்லை என்று உணர்த்தும் பொழுது, நீ வாழ்க்கையில் உயர்ந்து காட்டும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு உன்னை யாரென்று புரிந்து உன் மீது அவர்கள் நிச்சயமாக நல்ல அன்பினை வெளிப்படுத்துவார்கள். அப்படி ஒரு அன்பையும் அவர்களால் கொடுக்க முடியவில்லை என்றால் இவர்கள் எப்பொழுதும் உன் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வர மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதவரை போல வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டால் எந்த நேரத்தில் எந்த சங்கடங்கள் உன்னை நெருங்கினாலும் எதுவும் மனதை பெரிதாக பாதிக்காது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நிராகரிப்புகளையும் அவமானங்களையும் உதாசீனங்களை எல்லாம் என் பிள்ளை ஆயிரம் ஆயிரம் மனிதர்களிடத்திலிருந்து சந்தித்து விட்டாய். எல்லாம் உண்மையாக நீ அன்பு காட்டியதனால் உனக்கு கிடைத்த பரிசுகள் என்று வேதனைப்படாதே. பொறுமையோடு அமைதியாயிரு. உன் அன்பின் வலிமை புரிந்து உன் குணம் புரிந்து உன்னை இவர்கள் எல்லாம் தேடி வரும்படி உன் அப்பன் நான் செய்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கை ஒருபொழுதும் உன்னை விட்டு செல்லாது. நீ யார் மேல் உன் அன்பை வைத்துவிட்டு அதிலிருந்து மீள முடியாமல் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அந்த அன்பு உன்னை விட்டு ஒருபோதும் செல்லாது.
கலங்காமல் இரு. உன்னை நீ அறியக்கூடிய நேரம் இது. நம்பிக்கை துரோகம் ஏன் வலிக்கிறது தெரியுமா? அதை செய்பவர்கள் நம் எதிரிகள் அல்ல, அதிகம் நம்பியவர்கள் அல்லவா? அதனால்தான் என் குழந்தையே, வாழ்க்கையில் வருகின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு தெரிந்தவர்கள் மூலமாகத்தான் நமக்கு நடக்கின்றது. அதனால்தான் சுற்றியுள்ளவர்களிடம் எப்பொழுதுமே அதிகமான நெருக்கத்தோடு பழகக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவானாலும் அதிலிருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும் விதமாக அவர்கள் உனக்காக உதவி செய்ய முன் வருவார்கள் என்றால் நிச்சயமாக அந்த பழக்கம்தான் நல்ல பழக்கம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. நீ விரும்பிய அத்தனை வளங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்கி கொடுப்பேன். நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு நொடியும் உன்னோடு உன் அப்பன் நான் இருப்பேன். நீ மனமுருகி கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைகளுக்கும் உனக்கு பதில் கொடுப்பேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். உன்னுடைய பொறுமைக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நீ பார்த்து கொண்டே இரு. இந்த கந்தன் உன்னை கோபுரத்தின் உச்சியில் நிச்சயமாக அமர வைப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னை அசைத்து பார்த்தவர்கள் எல்லாம் உன் அப்பன் என்னை அசைத்து பார்த்ததற்கு சமம். நீ தன்னம்பிக்கையோடு இரு. நான் நிச்சயமாக இவர்களுக்கு பதிலை கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நீ விடாமுயற்சியோடு செய்து கொண்டிருக்கின்ற காரியத்தில் நிச்சயமாக வெற்றியை பெறத்தான் போகின்றாய். அதற்கான நேரத்தை இந்த கந்தன் நான் வகுத்து விட்டேன். சதா சர்வகாலமும் என்னையே நினைத்து என் அப்பன் முருகன் என்னை பார்த்து கொள்வான் என்று என் மீது பாரத்தை போட்டுத்தானே ஒவ்வொரு காரியத்தையும் நீ செய்ய தொடங்குகிறாய். அப்படி இருக்கும் பொழுது நீ செய்கின்ற அந்த காரியத்தில் உன்னுடைய விடாமுயற்சிக்கு உனக்கு பலன் கொடுக்காமல் நான் விட்டு விடுவேனா? பல தடைகள், பல்வேறு துஷ்ட சக்திகளினால் வந்த பல இன்னல்களை எல்லாம் தாண்டி என் பிள்ளை மனம் தளராமல் நீ எடுத்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து அடுத்த அடியை எடுத்து வைக்கும் போது நிச்சயமாக நான் உன்னோடு இருந்து அதை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதனையும் மறக்காதே. இந்த கந்தனின் மனம் நல்லபடியாக குளிர்ந்தது. இப்போது பல தடைகள் இருப்பினும் இந்த கந்தன் காப்பாற்றுவான் என்று நீ என்னை அழைத்த பிறகு இனி உன் காரியங்களை முடித்து வைக்க நான் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன்.
நீ கடந்து வந்த பாதைகள் அனைத்துமே நான் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் தானே தவிர வேறு எதுவும் கிடையாது. நம்முடன் இருப்பவர்கள் எல்லோரும் நமக்கு எவ்வளவு உதவிகளை செய்வார்கள் என்பதனையும் உனக்கு உணர்த்தி விட்டேன். உனக்கு எவ்வளவு இடைஞ்சல்களை கொடுத்து உன்னை விரக்தியின் உச்சத்திற்கு அழைத்து செல்ல முயன்றார்கள். அவர்கள் யார், அவர்களின் அடையாளம் என்ன என்பதனையும் காண்பித்து கொடுத்து விட்டேன். நான் செய்ய வேண்டிய வேலைகளை தரமாக செய்து முடித்து விட்டேன். இனிமேல் உன்னுடைய வெற்றியை பெறுவது உன்னுடைய கடமை. அதை சரியாக செய்து அதனை நீ பெற்றுக்கொள். நிச்சயமாக இனி யாரும் உனக்கு எந்த தடங்கல்களையும் விதிக்க முடியாது. நல்லது நடக்கப் போகும் நேரம் உன் அப்பன் என்னை தவிர்த்து விடாதே. நான் சொன்னதை நிச்சயமாக செய்து முடிப்பேன். உன் வாழ்க்கையாக்கி நிச்சயமாக கொடுப்பேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.